எது மாதிரி எதிர்பார்க்குற நீ?
இது வரைக்கும் யாரும் அந்த புடவை கட்டியிருக்கவே கூடாது அந்த மாதிரி புடவை.
சாரி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இருபதாயிரம் ரூபாய் சாரி எடுத்திருக்காங்க.
ஒரு புடவை கூட பார்க்கல. ஆனா எனக்கு என்ன எடுக்கிறதுனே தெரியல.
எவ்வளோ சொன்னாங்க? அது எவ்வளோ?
சிக்ஸ் ஹண்ட்ரட் தானா?
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
இது என்ன வீடியோன்ட்டு தமிழ்னு பார்த்தே பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஜெரி முகத்தில் பாருங்க, சிரிப்பு அதில் கண்டுபிடிச்சிடலாம்ல.
ஆக்சுவலாக என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு எல்லாம் எனக்கு தெரியல. இருந்தாலும் ஹாப்பியாக கிளம்பலாம். ஏன்னா இப்போ எதுக்காக போகிறோன்னா, தம்ப்நெயில் பார்த்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, வெட்டிங் ஆனிவர்சரியோட பர்ச்சேசிங் vlog தான் பார்க்க போகிறோம்.
சரி ஓகே, நம்ம அது வீடியோவில் போயிடலாமா? வாங்க வீடியோவில் போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எங்கே போக போகிறோன்னா பர்ச்சேஸ்க்காக தான் போக போகிறோம். ஆக்சுவலாக இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. மூணு நாளில் நான் சாரீ எடுத்து எப்படி தைக்க போகிறேன்லாம் தெரியலை. பட் இருந்தாலும் போய் பார்ப்போம். சாரீ செட் ஆச்சுன்னா சாரீ எடுப்பேன், இல்லைன்னா வேறு ட்ரெஸ் எடுப்பேன். ஆனால் எனக்கு சாரீ கட்டணும்னு தான் ஆசையாக இருக்குது. டாம்க்கா தான் ஆசை. பார்ப்போம். போகிற வழியில் டெய்லர் கிட்ட வந்து நீங்கள் ஜாக்கெட் அதுக்குள்ளே த ஜாக்கெட் அதுக்குள்ளே தைச்சிருவீங்களான்னு கேட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து முடிவு பண்ணிக்கலாம் எது எடுக்கலான்ட்டு. இப்போ நாங்கள் வந்து வீராஸ் போகிறோம். வீராஸ் தானே?
ம்
வீராஸ் போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம். போகலாமா?
ம்
நான் இப்போ எதுக்கு டெய்லர் கடைக்கு வந்திருக்கேன்னா, ரெண்டே நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே எனக்கு தைச்சி கொடுத்துருங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கேட்டுட்டு போய் வாங்கலாம். இல்லைன்னா சாரீக்கு பதிலாக வேறு எதுனா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த அக்கா ஒருத்தவங்க தான் எனக்கு கரெக்டாக தைச்சி கொடுப்பாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட பேசிட்டு நாங்கள் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஒரு வழியாக வண்ணாரப்பேட் வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஆக்சுவலாக நிறைய கடை இருக்குது, ஆனால் செலக்டிவாக சில கடைக்கு தான் போய் எடுப்போம். சீரியஸாக உள்ளே போகிறேன், அவ்வளோ கூட்டம். என்னடா இப்போ கூட இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்த்தா சம்மர் ஆஃபர், அப்புறம் கோயில் திருவிழா அப்படி இப்படின்ட்டு அதனாலே நிறைய பேர் துணி எடுக்க வந்திருக்காங்க. நான் இப்போ பட்டு செக்ஷனில் தான் போய் பட்டு பார்க்க போகிறேன்.
இதானா? வேற இதுவா? எல்லாம் ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் இருக்கு. சத்தியமா என்ன வாங்குறதுன்னே தெரியல.
முன்னாடி எந்த மாதிரி இருக்கா?
பட் போனாட்டி புடவையா? என்ன எடுத்த? பாவாடை தாவணி தான் எடுத்தேன். ஒரு புடவை கூட பார்க்கல. ஆனா எனக்கு என்ன எடுக்கிறதுனே தெரியல. அந்த மைண்ட் செட்டே இல்லாம தான் நாங்க வந்திருக்கோம் கடைக்கு. வா, கிளாத் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது கலர் வேற. உங்க அம்மா சொல்லுவாங்க தூக்கிக்கும் கிளாத்து, அந்த கிளாத்து. ஆனா நல்லா இருக்குல்ல லுக்கா.
எவ்வளோ சொன்னாங்க? அது எவ்வளோ?
சிக்ஸ் ஹண்ட்ரட் தானா? ஏ அது கிளாத்து பட்டு மாதிரி இருக்காது, சில்க்கு.
அது நல்லா இருக்கு. கிளாத் பெருசு.
இது சில்க் டிஷ்யூன்னு சொல்லுவாங்களா அது. கடைசி வரைக்கும் இங்கேயும் அங்கேயும் சுத்திட்டே இருக்கேன். எவ்வளோன்றதை விட இது ஃபர்ஸ்ட் டிசைன் பிடிச்சிருக்காங்க அதை பாரு.
பேசாம அந்த கலர் பார்த்தல, பிங்க் கலர் வித் ப்ளூ, அதே மாதிரி இங்க இருக்கா கேளு.
ஆ சரி கேக்கட்டா?
ம், எந்த மாதிரி எந்த மாதிரி எதிர்பார்க்குற நீ?
இது வரைக்கும் யாரும் அந்த புடவை கட்டியிருக்கவே கூடாது, அந்த மாதிரி புடவை.
ஜெரி வந்துட்டு உள்ளே போயிருக்காங்க. நீ வந்து கூட வந்தால் ரொம்ப அலையணும்னு சொல்லிட்டு நானே போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரமாக நிற்க வச்சுட்டு ஜெரி மட்டும் உள்ளே போயிருக்காங்க. என்ன காஸ்டியூம் எடுத்து வராங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஜெரி வந்து ரொம்ப சேட் ஆகிட்டாங்க. காரணம் என்ன, பக்கத்து கடைக்கு போகிறா. நானா நினச்சிட்டேன் சரி ஓகே போனவன் வந்து சீக்கிரமாக நல்ல சாரியாக எடுத்துகிட்டு வருவான்னு பார்த்தா இப்போ அங்கேருந்து பக்கத்து கடை ஜம்ப்பாக வரா. இப்போ அங்கே போயிட்டு அலச போகிறாங்க. என்ன ஜெரி,
சத்தியமா எனக்கு என்ன பண்றதே தெரியல. ஏதோ நல்லதா கிடைச்சா எடுத்துட்டு போயிடலாம் தான் பாக்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் பார்த்த டிசைனா பழைய டிசைனாகவே வச்சிருக்காங்க. பாப்போம் எங்கேயாச்சும் நல்ல டிசைன் இருக்கான்ட்டு.
நெக்ஸ்ட் கடை வந்து சூஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஜெரி இன்னைக்கு இங்கேயாச்சும் கடைசி அடிச்சிருவியா? ட்ரை பண்ணுறேன்றியா?
அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து போட்டாங்க. கட்டி காமிச்சாங்க, நல்லா இருக்கான்னு பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் பார்த்து கட்டி பார்த்து எடுத்துட்டேன்.
ஓகே சார்.
எனக்கு சாரீ எடுத்தாச்சு. இப்போ டாமுக்கு வந்து வேஷ்டி ஷர்ட் எனக்கு மேட்சாக எடுக்கணும். அதான் இப்போ கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை.
ஜெரி சாரி பார்த்துருப்பீங்களா எனக்கு தெரில. ஸோ ஜெரி சாரி வந்து அடுத்த நெக்ஸ்ட் vlogல ஃபுல்லாக பார்ப்பீங்க என்ன சாரி அவங்க கட்டுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். என்ன ஜெரி?
ஆனால் மேட்சாக காமிங்கண்ணா. கிடச்சிருச்சா?
இந்த இந்த
இதில் வந்துட்டு இல்லை தானே இந்த கலரில்?
பிங்க் கலர் பிங்க் கலர் ஆமாம் பிங்க் கலர் என்கிட்ட இல்லை நினைக்கிறேன். சூப்பர் கா
பிங்க் இல்லை, இது வாடாமல்லி கலர் மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு டக்குன்னு மேட்ச் ஆயிடுச்சு. என்ன எடுத்துக்கலாமா?
ஆமாம்
அது எனக்கு எடுக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். வை வை மேட்ச் வை. இதுதாங்க ட்ரெஸ் மேட்ச்சு. ஆனால் ஜெரியோட சாரி பாதி மறைச்சி வச்சிருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் vlogல ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். ஸோ அதான் மறைச்சி வச்சிருக்கேன்.
சரி ஓகே எடுத்துக்கலாம், போகலாமா?
ம்
ஓகேண்ணா அது ஓகே.
சாரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன ஜெரி?
ஆக்சுவலாக எனக்கு என்ன அப்படின்னா, கடையில் வரும்போது எங்களுக்கு தனியாக ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எங்கள் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், ஓனராக இருக்கட்டும், எங்கள் நம்பர்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. எனக்கு அதே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
பா இப்போ சாரி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இருபதாயிரம் ரூபாய் சாரி எடுத்துருக்காங்க. என்ன
ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு பில் போட கொடுத்துட்டு பில்லும் போட்டக்கப்புறம் சுங்கு போடணுமான்னு கேட்டாங்க. சரி சுங்கு போடுங்கன்னு சொல்லி அதுக்கும் கொடுத்தாச்சு.
ஓகே, ஒரு வேலையாக வந்து எனக்கு முடிஞ்சிச்சுங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு சொல்லு பார்ப்போம்.
கொஞ்சம்
அஞ்சே நிமிஷம் தாங்க இது முடிச்சுட்டு போயினேன்ட்டேன்.
ஏன்னா எனக்கு மேட்சாக எடுக்கணும், உங்களுக்கு டிசைன் இல்லை.
அது என்ன எனக்கு புரியவே மாட்டேங்குது. இவங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் எடுக்கிறதா இருக்குது. இவங்க எடுக்கிறது எப்படி ஒரு ஒன் ஹவர் ஆச்சு, ஒன்று ஒன்றரை ஹவர் ஆயிடுச்சு. எனக்கு வந்து அஞ்சே நிமிஷம் தான் போனேன், டக்குன்னு காம்போ மாட்டிச்சு எடுத்துன்னு வந்தீங்கன்ட்டேன். இதுதாங்க பசங்க லைஃப். நிறைய பேருக்கு இதுதான் சுச்சுவேஷன் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
சரி போகலாம்.
இல்லை பார்ப்பலாமா?
இப்போ உன் கிளாத் ஓகே தானே? இன்னைக்கு வந்து டே ஃபுல்லாக ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் எங்ககிட்ட நாலு பேர் நாலு விதமாக பாசிட்டிவாக பேசும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட்டு டெய்லர் அக்கா சூப்பராக பேசுனாங்க, கண்டிப்பாக வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறனால நல்லா இருக்கியாமா, வீடியோஸ்லாம் சூப்பராக பண்ணீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த கடைக்கு வந்தோம், சாந்தி சாரீஸ் கொஞ்சம் பெரிய கடை. எப்பயுமே இங்கே வரும், வீடியோஸ்லாம் எடுப்போம். இன்றைக்கி ஓனரோட ஒய்ஃப் எங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கால் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் சூப்பராக பண்ணுறீங்க, ஆல்ரெடி ரீல்ஸ் போட்டிருந்தீங்க, அதுக்கெலாம் நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன், மெசேஜ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியா?
ஆமாம், எனக்கு தெரியல, ஆனால் அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் உங்களுக்கு பிடி என்னம்மா என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி கல்யாண நாளுக்கு எடுக்க வந்திருக்கோம். அப்படியா, சூப்பர் சூப்பர், நீங்கள் எடுங்க, எடுத்துட்டு கீழே வாங்க, நான் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதுவே ஒரு நல்ல மனசு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நம்ம வீடியோ பார்த்து ம் சொல்லு.
ஆக்சுவலாக இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸுமே எங்கள் வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க போல், செம்ம பொலைட்டாக எங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்க. ஸோ இது வந்து ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க, நல்ல மனசுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ ஒரு விசேஷம்னாலும் சரி, உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனாலும் சரி, இங்கே வந்து சாரீஸ் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் சாரீஸ், உண்மையிலேயே கலெக்ஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் ரெண்டு மூணு கடை போயிட்டு தான் அடுத்தது இங்கே வந்திருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வேறு கலெக்ஷன்ஸ் எதுனாலும் இங்கே பார்க்கலாம்.
ஓகே, ஒரு வழியாக வந்து எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்துட்டு வாங்கிட்டு எங்கே போகிறோம் அடுத்தது?
சுங்கு கொடுத்துருக்கோம். சுங்கு போட கொடுத்துட்டு வாங்கிட்டு எங்கள் சிஸ்டர் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, கல்யாண பொண்ணு, அவங்களுக்கு வந்து டாப்ஸ் எடுக்கணும். ஸோ அதை எடுத்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
சரி ஓகே, நம்ம அதை போய் பார்ப்போமா? போகலாம்.
நம்ம பேண்ட்டு இப்போ நான் போட்டிருக்கேன். இது வச்சு இது வச்சு
ஏன் நல்லா தானே ப்ளூ கலரு?
ஏய் இந்த மாதிரி அவளுக்கு எடுத்துக்கோங்களா? ஆ
ஓகே, என்னடா உடனே காஸ்டியூம்லாம் மாற்றிட்டு வேறு கெட்டப்பில் இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. உடனே நேற்று வந்து என்ன ஆச்சுன்னா,
நேற்று வந்து என்ன ஆயிடுச்சுன்னா லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டோம். அதனால் கண்டினியூ பண்ண முடியல.
ஏன்னா ஜெரிக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நான் வந்து அப்படியே உடனே பார்த்துட்டா சரி ஓகே நம்ம அப்படியே விளாக் கண்டினியூ முடிக்க முடியும்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே முடிக்க வேண்டியதான். ஓகேலா, ட்ரெஸ் எடுத்தாச்சா?
ஓகே, ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு, தைக்கவும் கொடுத்தாச்சு. இன்னும் ரெண்டு நாள் எங்களோட கல்யாண நாள்.
பத்து மணிக்கு பத்து மணிக்கு போய் பாவம் அந்த அவங்களுக்காக தட்டி எழுப்பி கொடுத்துட்டு வராங்க.
அவங்க தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் இன்னைக்கு காலைல அளவு ஜாக்கெட்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. கொஞ்ச நாள் எங்களோட ஃபர்ஸ்ட் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி அந்த vlog வரும். மறக்காமல் கண்டினியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை பார்த்துட்ருங்க.
ம்
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.
பாய்.